பீர் முகமது அப்படின்றவங்க குவைத்திலிருந்து கேட்கறாங்க, எனக்கு தொழுகையில் சிந்தனை மாறுகிறது, ஆனால் கண்களை மூடினால் சிந்தனை ஒரு நிலைப்படுகிறது, கண்களை மூடிக்கொண்டு தொழலாமா அப்படின்னு கேட்கிறாரு. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதுதான். என்ன சொன்னாங்க? நீங்க அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டின உடனே ஷைத்தான் வந்துருவான், அதை நினைச்சுப்பாரு இதை நினைச்சுப்பாருன்னு உங்களுக்கு சொல்லுவான். ரசூலுல்லாவே சொல்லிட்டாங்க, நீங்க தொழுகையில தக்பீர் கட்டி அல்லாஹ் அக்பர் நின்னீங்கன்னா உங்களை சைத்தான் விட மாட்டான். அப்பதான் ஊர் உலகத்தில் உள்ள எல்லா சங்கதியும் நினைவுக்கு வரும், அப்பதான் கணக்கு வழக்கு விவரத்துக்கு வரும், அப்பதான் பால் அடுப்புல வச்சது ஞாபகத்துக்கு வரும், அப்பதான் கல்லாவை பூட்டணுமா பூட்டலையா ஞாபகம் வரும், எல்லாமே வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொன்னாங்க, ஷைத்தான் வந்து இதை ஏற்படுத்துவான், அப்படி வந்தா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் சொல்லி இடது பக்கமா இஷாரா அடிப்படையை துப்பிக்கிடுங்க, அடுத்த முகத்துல துப்பிடக்கூடாது ஜமாத்துல. அது அது என்னன்னா அப்படி துப்புற மாதிரியான ஒரு இஷாரா செஞ்சுக்கிடுங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப இது ஏன் சொன்னாங்கன்னா ஷைத்தான் அந்த வேலையை பார்ப்பான்னு நமக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை வந்து நமக்கு சொல்லி தந்துட்டாங்க. அப்ப இந்த சிந்தனை தடுமாற்றங்கள் எல்லாத்தையும் இருக்கும். ஓரளவுக்கு நாம குர்ஆனை ஓதுவதில் நீங்க கவனம் செலுத்துங்க. தக்பீர் கட்டின பிறகு குர்ஆனை ஓதுவதில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்குரியது, படைத்து பரிபாலிக்கூடிய அந்த படைப்பாளனுக்கே உரியது என்ற அந்த அர்த்தத்தை விளங்குவதை போல நீங்க அதுல கவனம் செலுத்தி ஓதுங்க. பொதுவா நம்ம தக்பீர் கட்டினா எப்படி ஓத நீங்க செஞ்சு பாருங்க. லாக்னு கட்டுறோம், அந்த அப்படியே ஓடுது, எக்ஸ்பிரஸ் மாதிரி ஓடுது. அது நம்ம கட்டினாலும் கட்டாட்டாலும் அதை ஓதி முடிச்சு துணை சூறா ஓதி ருக்குல ஓதி சஜிதால ஓதி டக்கு டக்கு டக்குன்னு தொழுது முடிச்சிடறோம். இது இப்படியா தொழுகை? ரசூலா இதான் சொன்னாங்க. ரசூலா அந்த தொழுகையை ஒரு முறை ஒரு சஹாபி தொழுகிறாங்க. அந்த தொழுகையில வந்து ரசூலா உட்காந்துருக்காங்க. தொழுதுட்டு வந்து சலான் சொல்றாரு. ரசூலா சொல்றாங்க, நீங்க தொழுவுல போய் மர தொழுங்குன்றாங்க. மர தொழுதுட்டாண்டா வந்து சொல்றாப்புல அஸ்ஸலாமு அலைக்கும் யார சொல்லான்னு. ரசூலா சொல்றாங்க, தொழுவுல நீங்க வர போய் தொழுவுங்கன்றாங்க. இதே மாதிரி 3 முறை வந்து சொன்ன பிறகு மூணாவது முறை ரசூலா சொன்னாங்க. அந்த சஹாபி சொன்னாப்புல, யார சொல்லா இதுக்கு மேல எனக்கு ஒண்ணும் தெரியாது. 3 முறை சலான் சொன்னாங்க, 3 முறைக்கு ரசூலா மீண்டும் மீண்டும் தொழுவு சொல்லிட்டாங்க. உடனே ரசூலா எனக்கு இதுக்கு மேல வேற எதுவும் தெரியாது, அல்லாஹ்வும் ரசூலே அறிஞ்சவங்க அப்படின்ட்டாங்க. அப்ப ரசூலா போய் நின்று தொழுகை எப்படி நிக்கணும், தக்பீர் எப்படி கட்டணும், தக்பீர் எப்படி நிதானம் கவனம் செலுத்தணும், ருக்கு எப்படி செய்யணும், சைதா எப்படி செய்யணும், எல்லாத்தையும் நிதானமா செய்ய சொல்லி கத்துக் கொடுத்துட்டு வராங்க. அப்ப இதுல என்ன தெரியுதுன்னா கவனம் ரொம்ப தேவை, நிதானம் ரொம்ப தேவைன்னு தெரியும். தொழுகையின் தக்பீர் கட்டினவனே ஓதி முடிச்சு உடனே சலாம் கொடுத்துட்டு வெளியே வர்றதுல எந்த ஃபாய்தாவும் இல்லை, அந்த தொழுகைக்கு எந்த பலனும் இல்லாம போயிடும். அப்ப நம்ம இதை கவனம் செலுத்தினால் ஓரளவுக்கு ஓதுகிற சூறாக்களிலே அதுல ஓதுகிற அந்த துவாக்களிலே நீங்க கவனம் செலுத்தினா உங்களை கவன சிதறலிருந்து ஓரளவுக்கு நீங்க கான்சன்ட்ரேஷனை ஒருமுகைப்படுத்த முடியும். அப்படியே உலக சிந்தனையே இல்லாம தொழுவுன்னு நினைத்தா அது தப்பு, அப்படிலாம் வராது. எல்லா மனுஷனும் மனிதர்கள் தான், மலக்கு கிடையாது. நமக்கு ஃபுல்லா உலக சிந்தனை இருக்கதான் செய்யும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அப்படி சிந்தனை இருந்தனாலதான் ஒரு தொழுவு முடிச்சுட்டு என்ன பண்றாங்கன்னா வேகமா வீட்டுக்கு ஓடுறான். எப்பவுமே ரசூல் அப்படி ஓட மாட்டீங்களே, ஏன் ரசூலா போறீங்கன்னு கேட்கும்போது, வீட்டுல ஜக்காத்துக்கு சொந்தமான ஒரு வெள்ளிக்கட்டி ஒண்ணு கொடுத்தாங்க, அதை மறந்து வச்சுட்டேன் வீட்டுல, தொழுகையில நினைவு வந்தேன்னு ஓடி போயிட்டு வந்தேன்னாங்க. அப்ப தொழுகையில வேற சிந்தனை வந்திருக்கா இல்லையா ரசூலாவுக்கு? ரசூல்லா ஒருக்கா சொல்றாங்க, நான் தொழுகையை நீளமா தொழுவும் தான் தக்பீர் கட்டினேன், பின்னாடி குழந்தைகளுடைய சத்தம் எனக்கு கேட்டனால பெண்கள் பதறுவாங்களே, பிள்ளை பசியில தவிக்குதுன்னு சொல்லி பெண்கள் பதறுவாங்களேன்னு சொல்லி தொழுகையை சுருக்கிக்கிட்டேன்றாங்க. அப்ப ரசூல்லாவுக்கு அந்த சிந்தனை வந்திருக்கு. அப்ப இந்த மாதிரியான வெளி சிந்தனைகளுக்கும் ரசூல்லாவுக்கே வந்திருக்கும் போது நமக்கு நிச்சயமா வரும், வராம இருக்காது. அதை ஓரளவுக்கு முடிந்த அளவுக்கு ஒருமுகைப்படுத்த நீங்க முயற்சி பண்ணுங்க. சூறாக்களையும் துவாக்களையும் கவனம் செலுத்துங்க. கண்ணை மூடிக்கலாமா அப்படின்னா தற்காலிகமா எப்பயாவது ஒரு ஏதாவது கான்சன்ட்ரேஷன் ஒருமைப்படுத்துறதுக்காக வேண்டி மூடிக்கலாமே தவிர நிரந்தரமா எப்பவுமே மூடிக்கிட்டே தொழுகிறது அப்படின்றது ஒரு சிறந்த வழிமுறை இல்லை. ஏன்னா ரசூல்லா என்ன சொல்றாங்க, உங்க பார்வைகளை மேல பார்க்காதீங்க, உங்க பார்வை வந்து பறிக்கப்படும் அப்படின்னு ரசூல்லா ஒரு செய்தியில சொல்றாங்க. மேல தொழுகை நேரத்துல நீங்க தக்பீர் கட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே இப்படியே சுத்துவாங்க. இப்படிலாம் பார்க்க கூடாது. சொல்றாங்க, தொழுகையில உங்க பார்வை மேல செலுத்தாதையும் தடுத்து இருக்கிறாங்க. அப்ப மேல செலுத்தக்கூடாது என்ன தெரியுது? கீழே செலுத்தலாம், நேரா பார்க்கலாம், மேல கொண்டுதான் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பார்வை என்பது திறந்திருக்கணும்னு தெரியுது. மேல பார்க்க கூடாதுன்னா கண்ணை மூடிக்கணும்னு சொல்லியிருக்கலாமே சொல்லலாம், கண்ணை மூடின்னு சொல்லலையே. அப்ப மேல உங்களுடைய பார்வையை கொண்டு போகாம நேரா பாக்குறதோ கீழே பாக்குறதோ அதை தான் நம்ம செய்யணுமே தவிர எப்பயுமே கண்ணை மூடிக்கிட்டே தொழுதாதான் எனக்கு ஒருமை வருதுன்னா அப்ப இந்த சொல்லுக்கு மாத்தமா செஞ்ச மாதிரி ஆயிடும். இப்ப இந்த சொல்லுக்கும் மாத்தமா ஆகக்கூடாது, ஒரேடியா கண்ணை மூடிட்டும் இருக்கக்கூடாதுன்ற அடிப்படையில எப்பயாவது உங்களுக்கு கண்ணை மூடுறோம், ஏதாவது ஒரு நிலையை ஒருமைப்படுத்துக்காக எப்பயாவது மூடிட்டோம்னா அது ஒரு குற்றத்துல வராது. ஆனால் மூடிக்கிட்டே தொழுவணும் அப்படின்னா இந்த நபி வழிக்கு மாற்றமா செஞ்ச மாதிரியும் ஆயிடக்கூடாதுன்றதை புரிஞ்சு இதையெல்லாம் எல்லாத்தையும் மிங்கிள் பண்ணி ஓரளவுக்கு நம்ம அதை கவனத்தோடு தொழுகிற மக்களா மாறிக்கணும் இன்ஷா அல்லாஹ்.